ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை நலவாரியத்தில் பணம் இருந்தும் கட்டுமான தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கையை அமல்படுத்த தமிழக அரசு ஏன் மறுக்கிறது?
தமிழகம் முழுவதும் இந்திய கட்டுமான தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் அனைத்து மாவட்டங்களிலும் தீபாவளி பண்டிகை போனஸ் ஐயாயிரம் ரூபாய் கேட்டு காலையில் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் துவங்கிய இந்த நலவாரியத்தில் எட்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் தமிழக நலவாரியத்தில் வரவு வந்திருக்கிறது. கடந்த முப்பதாண்டு காலத்தில் இதுவரை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடி ரூபாய் உதவித்தொகை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மீதம் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக நலவாரியத்தில் பணம் இருக்கிறது. பணம் இருந்தும் கடந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஆட்சியை அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்னால் ஜனநாயகபூர்வமாக போர்டு அமைக்கப்பட்டது. அந்த அமைப்பு ஏற்படுத்ததற்கு பின்னால் நம்மளுடைய சம்மேளனத்தின் சார்பில் தொடர்ச்சியாக தீபாவளி பண்டிகை போனஸை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வாரிய கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டு அரசாங்கத்துக்கு செல்லுகிறது. அரசாங்கம் இதுவரை அந்த போனஸை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்துதான் இந்த ஆண்டு கட்டாயமாக ஐயாயிரம் ரூபாய் கட்டுமான தொழிலாளிகளுக்கு போனஸ் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. கடந்த ஆண்டு புதுச்சேரியில் அந்த சின்னஞ்சிறு மாநிலத்தில் ஐயாயிரம் ரூபாய் போனஸ் என்பது அறிவிக்கப்பட்டு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் அந்த ஐயாயிரம் ரூபாய் தொடர்ச்சியாக அவர்கள் வழங்குகிறார்கள். ஆனால் தமிழகம் ஒரு பெரிய மாநிலம், நிதி ஆதாரம் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் இதுவரை வழங்குவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாரிய கூட்டம் என்பது இன்றைக்கு பல்வேறு முடிவுகள் எடுத்து அரசுக்கு கொடுத்தாலும் அரசு இன்றைக்கு அதை அரசாணையாக வெளியிட்டு அமலாக்குவதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓய்வூதியத்தில் மூணாயிரம் ரூபாய் சிஐடியினுடைய கோரிக்கையை அமல்படுத்த வேண்டும். இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் டெல்லியில மூணாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. அதே போல கர்நாடகாவில் ஓய்வூதியம் மூணாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழக நலவாரியத்தில் வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்பது ஒரு போதுமானதாக இல்லை. வாரிய கூட்ட முடிவின்படி உடனடியாக இரண்டாயிரம் ரூபாயை உயர்த்துவதற்கான பேசி முடிவெடுத்து அரசுக்கு அனுப்பினால் அரசு அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. அதே போல ஒவ்வொரு உதவிகளும் இன்றைக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்தபோது அவர்கள் பொங்கல் தொகுப்பு வழங்கினார்கள். ஆனால் இந்த அரசு அதிகாரத்திற்கு வந்ததற்கு பின்னால் அந்த பொங்கல் தொகுப்பை வழங்குவதற்கு மறுத்துவிட்டார்கள். இன்று வரைக்கும் ஒரு தொடர் போராட்டம் என்பது இன்றைக்கு தீபாவளி போனஸுக்காக, பொங்கல் தொகுப்புக்காக, ஓய்வூதியத்திற்காக இன்னும் பல உதவிகள் கேட்டு வாரியத்திலே நாம் பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்திருக்கின்றோம். ஒரு கோரிக்கைகளை கூட அமுல்படுத்தாமல் வேறு திட்டங்களுக்கு இந்த பயன்பாட்டை நிதியினை பயன்படுத்துவது என்பது ஒரு போதுமானதாக இல்லை. கடுமையான கோபத்தில் கட்டுமான தொழிலாளிகள் இந்த அரசு மீது இன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடி ரூபாய் கடந்த முப்பது ஆண்டுகளில் உதவித்தொகை என்பது கூட அவர்கள் என்னவென்று சொன்னால் ஒரு பகுதி இன்றைக்கு நிர்வாக செலவுகளுக்காக அரசாங்கத்தினுடைய இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அரசு அலுவலகங்களினுடைய நிர்வாகம் அதிகாரிகளினுடைய சம்பளமாக போயிருக்கிறது. ஒரு குறைந்தபட்ச பாதுகாப்பு என்பதுதான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் வழங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் தெல்ல தெளிவாக அவர்கள் கொடுத்திருக்கிற உதவித்தொகைகள்ல இருந்து தெரிகிறது. அதை மாற்றி உடனடியாக நிதி என்பது இன்றைக்கு ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிதியினை பயன்படுத்தி ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொழிலாளிக்கு ஐயாயிரம் ரூபாய் போனஸ் என்பதை உடனடியாக வழங்குவதற்கு நடவடிக்கை வேண்டும். நடவடிக்கை எடுத்து அதே போல வருகிற பொங்கல் தினத்தன்று அவர்கள் பொங்கல் தொகுப்போடு ஒரு உதவி உதவித்தொகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஓய்வூதியம் மூணாயிரம் ரூபாய் என்பது வழங்கப்பட வேண்டும். பெண் தொழிலாளிகளுக்கு ஐம்பத்தைந்து வயதில் ஓய்வூதியம் என்பது வழங்கப்பட வேண்டும். ஓய்வூதியதாரர்கள் இறந்து போனால் அவர்களுக்கான இயற்கை மரணத்துக்கான நிதி என்பது வழங்கப்பட வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை இன்றைக்கு சிஐடி வைத்து ஒரு தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த அரசாங்கத்தின் மேல் இன்றைக்கு கடுமையான கோபத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களினுடைய உரிமைகளை பறிக்காமல் அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஏற்பாட்டை, அந்த நலவாரிய நிதியினை அந்த தொழிலாளிகளுக்கு உரிய முறையில் அவர்கள் உரிமை கேட்டு போராடுகிறார்கள், அந்த உரிமையை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் இன்றைக்கு ஒரு முதற்கட்ட போராட்டமாக நடத்தி இருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எங்களுடைய தொழிற்சங்கங்களை தொழிலாளர்களை தள்ள வேண்டாம் என்று இந்த அரசுக்கு வேண்டுகோளாக விடுத்து உடனடியாக போனஸை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன்.